மலையாள பட உலகில் முக்கிய இடத்தில் இருப்பவர் தான் நடிகை anu sithara. மலையாளத்தில் நிறைய படங்களில் நடித்திருக்கிறார். கடந்த 2013ஆம் ஆண்டில் பொட்டாஸ் வெடிகுண்டு என்ற மலையாள படத்தில் தான் இவர் அறிமுகமானார். இவர் ஒரு பரதநாட்டிய கலைஞர் ஆவார். பல மேடைகளில் இவரது நடன நிகழ்ச்சி அரங்கேற்றமாகியுள்ளதால் பரத கலையில் சிறந்து விளங்கும் ஒரு கலைஞராகவே விளங்குகிறார். அனு சித்தாராவுக்கு திருமணமாகிவிட்டது. 2015ஆம் ஆண்டு காதலர் விஷ்ணு பிரசாத்தை திருமணமும் செய்து கொண்டார் anu sithara. பொது நலன் கருதி வனம், பத்து தல உள்ளிட்ட பல தமிழ் படங்களிலும் இவர் நடித்திருக்கிறார். இது தவிர ஏகப்பட்ட மலையாள டிவி நிகழ்ச்சிகளில் நடன கலைஞராக நடுவராகவும் anu sithara பங்கேற்றும் வருகிறார். anu sithara மலையாள பெண்களுக்கே உரிய வாலிப்பான தேகத்துடனும் மிக அழகான வடிவில் காட்சியளிக்கிறார். ஆனால் இணையத்தில் அவரது புகைப்படங்கள், வீடியோக்கள் தொடர்ந்து வைரலாகியும் வருகின்றன. அவர் பங்கேற்கும் சினிமா நிகழ்ச்சிகள், பொது நிகழ்ச்சிகள், கோவில் விழாக்கள் என அவர் எங்கு சென்றாலும் அவரை வீடியோ எடுத்து முகநூல், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் பக்கங்களில் பரவ விடுகின்றனர் அவருடைய ரசிகர்கள். அது தொடர்ந்து வைரலாகியும் வருகிறது. இதனால் மிக மிக பிரபலமான அழகான ஒரு நடிகையாக அவர் அடிக்கடி கவனிக்கப்பட்டு வருகிறார். இந்நிலையில் சமீபத்தில் அவர் நீச்சல் குளத்தில் குளு குளு நீச்சல் உடையில் இருக்கும் புகைப்படங்கள் வெளியாகியிருக்கின்றன. இதுவரை புடவை, சுடிதார் போன்ற ஆடைகளில் அவர் அழகை வெறித்து வெறித்து பார்த்த ரசிகர்கள் நீச்சல் உடையில் அவருடைய அழகை பார்த்து வெறித்தனமாக அதையும் வைரலாக்கி வருகின்றனர். ஐயையோ, இப்படி மூச்சு முட்டுதே என நீச்சல் குளத்திற்குள் இருக்கும் அனு சித்தாராவை பார்த்த ரசிகர்கள் ஜொல்லு விட்டு வருகின்றனர். அந்த புகைப்படங்களும் தற்போது வைரலாகி வருகின்றன. அனு சித்தாராவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.